வயசாகிடுனா முதுமை, அது எல்லாருக்கும் வரும், யாரும் தப்ப முடியாது. இந்த குழந்தைகளுக்கும் நமக்கும் உள்ள ஜென்ரேஷன் கேப், முதுமையில் என்ன வரக்கூடாதுன்னு கேட்டால் பேசும்போது எப்போவுமே உங்கள் வயசை சொல்லி ஆரம்பிக்காதீங்க. எனக்கு poongaatru நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். சமீப காலமாக அதிகமாக பேசப்படுற ஒரு விஷயம் என்னென்னா முதுமை, முதுமை, முதுமை. முதுமையில் எப்படி இருக்க போகிறீங்க, என்ன செய்யணும்? ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுவாங்க, முதுமையை கண்டு பயப்படாதீங்க, நீங்கள் வயசான முதுமையெல்லாம் முதுமையாக இருக்கலாம், ஆனால் மனதளவில் நீங்கள் இளைஞர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ப்ராக்டிக்கலி பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. முதுமைன்னா முதுமை தான், வயசாகிடுனா முதுமை, அது எல்லாருக்கும் வரும், யாரும் தப்ப முடியாது. ஒன்று, அதை நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணிக்கணும் லைஃப்பில். முதுமையில் என்ன வரக்கூடாதுன்னு கேட்டால் வறுமை வரக்கூடாது ஒன்று, நோய் வரக்கூடாது ரெண்டு. இந்த ரெண்டு வராமல் இருந்தாலே முதுமை நல்லாயிருக்கும். வறுமை வரக்கூடாதுங்கிறதுக்கு என்ன பண்ணணும், நாற்பது வயசுலேருந்தே you prepare yourself, you will become one day old man. அப்போ நம்ம போய் யார்கிட்டையும் கை காசு காசு எடுக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே இன்சூரன்ஸ் எடுத்துருக்கணும், மாசாந்திர சேவிங்ஸ் ஏதாவது பண்ணணும், அனாவசிய செலவுகள்லாம் பண்ணக்கூடாது. அவன் அந்த கார் வாங்கிட்டானே நாமளும் வாங்கணும், அவன் இந்த டிவி வாங்கிட்டானே நாமளும் வாங்கணும். நம்ம வருமானத்துக்கு என்ன உண்டோ அதை வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். எவ்வளோ பெரிய டிவியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய காராக இருந்தாலும் நாம் கொண்டு போக போகிறதில்லை. அதனால் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காமல் பணத்தை சேர்த்து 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 வச்சுக்கணும் பேங்க்கில், அது ரொம்ப முக்கியம். வயசாக ஆக உங்களுக்கு வியாதிகள் வரும். வியாதி வந்து எல்லாருக்குமே வரும். இளைஞர்களுக்கு வந்து குழ பிறந்த குழந்தைக்கு ஹார்ட் பேஷண்ட் உள்ள குழந்தை பிறக்குது, இப்போது என்னென்னமோ நடக்குது. அப்படி இருக்கும்போது முதுமையானவர்களுக்கு வ வரும் இல்லையா? அந்த முதுமைக்குள் வருகின்ற வியாதி வயோதிக வியாதி. முட்டு வலி, படி ஏறி இறங்குன வலிக்கும், தூக்கம் வராது. வராட்டா என்ன, தூங்குற வரைக்கும் தூங்குங்க, அதுக்கப்புறம் புஸ்தகம் படிங்க, அப்படி இல்லை ஒரு புஸ்தகத்தை ராமராமன்னு எழுதுங்க. இப்படி நல்லதையும் நினச்சிட்டு இருந்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும், தூங்கிடலாம். எண்பது வயசு ஆகுது இப்போது. வீட்டில் இருந்தால் ரொம்ப டயர்டாக இருப்பேன், டல்லாக இருப்பேன். ஆனால் ஷூட்டிங்னு வந்துட்டால் என் என் வயசு யாருக்கும் தெரியாது, எண்பதுன்னே சொல்ல மாட்டாங்க. கடகடன்னு போவேன், நடிப்பேன், நல்லா பண்ணுவேன்.
டேரக்டர் பிரியமாக பேசிகிட்டு இருப்பேன், அங்கே உள்ளவங்கள்ட்ட பிரியமாக பேசுவேன். ஏன் கேட்டிங்கன்னா இந்த மைண்டு வந்து வேறு இடத்துக்கு போகுது, நல்ல இடத்துக்கு போகுது. இப்போ வந்து நான் நிறைய படங்கள் பண்ணுறேன், மூணு நாலு டேரக்டர் கூப்பிட்டு பண்ணுறாங்க. அப்புறம் ஷார்ட் ஃபிலிம் நிறைய பண்ணுறேன், வெப்சீரிஸ் நிறைய பண்ணுறேன், யூடியூப்பில் நிறைய இன்டர்வியூ கொடுத்துட்டுருக்கேன். இந்த உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ நான் கொடுத்துட்டுருக்கேன் இப்போது. இதெல்லாம் எதுனா அந்த வயசை பற்றி நினைக்காமல் இருந்தால் அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். வலி வரும், எனக்கு வலி இருக்குது. அப்பப்போ டாக்டர்கிட்ட போவோம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்போம். இப்போ டாக்டர் சரி உப்பு சாப்பிடக்கூடாது பாரு, வேண்டாம், எத்தனையோ நாள் உப்பு போட்டு சாப்பிட்டு வச்சு கொஞ்சம் குறைச்சிப்போம், அவ்வளோதானே. ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த குழந்தைகளுக்கும் நமக்கும் உள்ள ஜென்ரேஷன் கேப் நிறைய இருக்குது, அது இருக்கும். நானும் அப்பாவும் அப்படி தான் இருந்தோம், என் பிள்ளையும் நானும் அப்படி தான் இருக்கோம், என் பிள்ளையோட பிள்ளையும் அவனும் அப்படி தான் இருப்பாங்க. இதை தொடர்ந்து வர்றது ஜென்ரேஷன் கேப் வந்து இப்போ வர வந்ததில்லை, அந்த காலத்துலேருந்து வந்தது. என் பேரன் ஒன்று படிக்க வச்சோம், படிச்சுட்டே இருந்தான். டெல்லியில் வந்து தாத்தா எனக்கு இந்த பா பாடம் பிடிக்கல, காலேஜ் பிடிக்கல, நான் வேறு சப்ஜெக்ட்டுக்கு போகிறேன், வேறு காலேஜ் சேர போகிறேன்னா. நாமெல்லாம் அந்த காலத்தில் ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்காதவான்னு தவிச்சோம். ஏதோ பணத்தை கட்டி சேர்ந்து படிப்பா. இவங்க அப்படி இல்லை, டக்குன்னு இது மாறிட்டு நான் அமெரிக்கா போய் படிக்க போகிறேங்கிறான். அந்தளவுக்கு இந்த சில்ட்ரன்ஸ் டெவலப், நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. அதனால் நான் அவங்க கூட போகணும், அவங்க கூட ட்ராவல் பண்ணணும். நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடாது. யார் ஒருத்தர் நான் அந்த காலத்தில் ஆரம்பித்தாலும் யாரும் கேட்க தயாராக இல்லை. நம்ம தாத்தா பாடுற ஜாலியாக இருக்கிற, எப்போ பார்த்தாலும் ஜாலி, டெல்லி தாத்தான்னா ஜாலி தாத்தா அப்படிங்கிறாங்க எல்லோரும். என்ன ஏன் கேட்டால் அவங்களுக்கு அவங்க தள்ளி போனாலும் நான் தள்ளி போக மாட்டேன், பக்கத்துலேயே உட்காருவேன், அவங்கள என் பக்கம் இழுப்பேன். ஆனால் குழந்தைகளுடைய சுபாவம் பண்ணால் அது வந்து அவங்க ஏஜ் குரூப்பில் தான் முதல்ல போய் ஹாய் அப்படின்னு போகும். அப்படி போட்டோம், அதை பற்றி பரவாயில்ல. அதுக்குள்ளே சோத்தை மூணு வச்சு நம்மளோட பேரன் பேத்தி மதிக்கலை, என்னை பார்த்தா பேச மாட்டேங்குது, அந்த மாதிரி ஒரு ரீசெல்லாம் பண்ணவே கூடாது. வயோதிகத்திலிருந்து தப்பிச்சு வர்றதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. என்ன வழின்னா, முடிஞ்ச வரைக்கும் ஒரு கோயில் குளமெல்லாம் போகலாம். ஆன்மீகவாதியாக இருந்தால் போய் சாமி கும்பிட்டு வந்தால் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். இல்லை நல்ல நல்ல நாவல்கள்லாம் நாம் படிக்காத நாவல்கள்லாம் அந்த காலத்தில் உள்ளவங்க நிறைய பேர் நிறைய கதை எழுதியிருக்காங்க. இப்போ படித்து பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்குது, என்ன அழகாக எழுதியிருக்காங்க ஆகா அப்படின்னு. அந்த கதைகளை வாங்கி படிக்கணும். அப்புறம் ஃபேஸ்புக்கில் நம்முடைய கருத்துக்களை ஏதாவது சொல்லிகிட்டே வரணும். அதுக்கு யாராவது பாராட்டினா சந்தோஷப்படணும். திட்டினானா அதை பற்றி கவலைப்படாது, திட்டிட்டு போகிறான் விடுங்க, என்ன எல்லோரும் ஒரே மாதிரியே இருப்பான். ஒரு கருத்துன்னு சொன்னால் ஒருத்தன் பாராட்டுவான், ஒருத்தன் திட்டுவான், அதெல்லாம் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். இப்படி பல வழிகள் இருக்குது நம்ம முதுமையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு. முதுமையை அவாய்ட் பண்ண முடியாது, ஆனால் முதுமையை கொஞ்சம் கொஞ்சம் சாதாரணமாக பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் பயப்படுற மாதிரி எல்லாம் ஒன்றும் பண்ணிக்கவே கூடாது. எல்லோரும் தன்னை மீறி வந்துட்டு என்ன பண்ண முடியும்? இப்போது இப்போ புதுசு புதுசாக வியாதி, கேன்சருங்கிறது சர்வ சாதாரணமாக எடுத்து இப்போது யாரை பார்த்தாலும் கேன்சருங்களாம், பரவெடுத்துங்களாம், கீமோதெரப்பிங்களாம். அப்புறம் டாக்டர் கடைசி வந்து ரெண்டு மாதம் சாணியமா நோ யூஸ் சாரி அப்படிங்கிறான். இதெல்லாம் வந்திருக்கு புதுசாக. அப்புறம் இடையில ஒன்று வந்தது இந்த கொரோனான்னு. இந்த வியாதிகளெல்லாம் முதல்ல அட்டாக் பண்ணுறது யாருன்னா முதியோரை தான், வயசானவன் தான் அட்டாக் பண்ணுது. ஏன் தெரியல. அப்படின்னா வயசானவங்க மேலே அந்த வியாதிகளுக்கு தனி மதிப்பு, மரியாதை, ஆசை, பாசம் தெரியல. நம்ம வந்து ஒட்டிக்குது. பேப்பரை பார்த்தா பேப்பரில் போடுறாங்க, சார் மாஸ்க் போட்டுக்குங்க, கூட்டமான இடத்துக்கு போகாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யாருக்கு? ஏஜ்டி பீப்புளுக்கு. சரி, நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிற டாக்டர் ஒதுங்கிடணும், அவ்வளோதான். அதுக்காக நான் எப்படி இருந்தேன் இப்படி ஆகிட்டேனே, எங்கெல்லாம் ஜாலியாக சுற்றினேன் இப்படி ஆகிட்டேனே, ஒரு காலத்தில் நான் போகாத இடம் உண்டா, அதெல்லாம் சொல்லக்கூடாது. பழைய கதையை கேட்கறதுக்கு யாருமே ரெடி இல்லை. ஒரு வயசானவர் இன்னொரு வயசானவர்கிட்ட சொன்னால் கூட அவர் கேட்க ரெடி இல்லை. அவர் கதையை அவர் சொன்னாலும் புலம்பிட்டு போயிடுவான் இவன். ஆக இருக்கின்ற காலத்தில் எல்லோரும் சிரித்து பேசணும், பழகணும், சின்னவங்களை பாராட்டணும், எது பண்ணாலும் பாராட்டணும். கல்யாணங்களுக்கு போக வேண்டும், அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண வேண்டும். எந்த கல்யாணமாக இருந்தால் வந்துடுறாங்க இவர் அப்படி சொல்லணும் எல்லோரும். அதே மாதிரி பண்ணணும். பண்ணிவிட்டு நிறைய புத்தகங்கள் படிக்கணும். இனிமேல் புத்தகம் படித்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, பரீட்சை எழுத போகிறதில்ல, பாஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் புத்தகங்கள் வந்து தேவைப்படுது. வயசாக ஆக இலக்கிய கூட்டங்களுக்கும் பட்டிமன்ற கூட்டங்களுக்கும் ஏதாவது புத்தக வெளியீட்டு விழாவுக்கும் நம்ம கூப்பிடுறாங்க. அங்கே போய் நான் வந்து நடிகர், எனக்கு ஒன்றும் தெரியாது, எழுதி கொடுத்த டைலாக்கத்தை நான் பேசுன்னு சொல்லக்கூடாது. அங்கே போய் அந்த சப்ஜெக்டுக்கு தகுந்த மாதிரி நாலு வார்த்தை பேசணும். பேசி அவங்களாம் பாராட்டணும். என்னமா பேசுகிறான் எந்த ஆள், எங்கேருந்து பிடிச்சான்னா படித்தான். ஸோ வயதாகும், கொஞ்சம் டயர்டாகும். வந்ததை வரவில் வைப்போம், செய்ததை செலவில் வைப்போம், இன்று போல் என்றும் இங்கே ஒன்றை கூடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை கொண்டு போனால் நமது முதிய வாழ்க்கை சொர்க்கமான வாழ்க்கையாக இருக்கும். அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. பேசும்போது எப்போவுமே உங்கள் வயசை சொல்லி ஆரம்பிக்காதீங்க. எனக்கு எண்பது வயசு ஆயிடுது அப்படிலாம் சொல்லாதீங்க. மற்றவன் பார்த்து என்ன கேட்குறான், என்ன சார் உங்களுக்கு என்ன வயசு இருக்குது, என்ன வயசு இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் டெஃபினட்டாக எழுபது இருக்குமா சார்? அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், எழுபத்தி அஞ்சு இல்லை அதுக்கு மேலே. அப்படியா? எண்பது, எண்பதா? முடியல அப்படியே இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அது அந்த பாட்டுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சில பேர் இருபத்தி இருபத்தஞ்சி வயசுலேயே பால் விழுந்துருது.
நமக்கு இருக்குது, எல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த வரத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இந்த இளைஞர்களெல்லாம் முதியோர்கள் நல்ல மரியாதை செலுத்துகிறார்கள். அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. அப்பா, அம்மா, மாதா, பிதா, குரு, தெய்வம். அதனால் அவங்கள ரொம்ப பார்த்துக்க வேண்டிய இளைஞனுடைய கடமை. அந்த இளைஞர் மனசு புண்படாமல் நடந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. ரெண்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போனோம்னா வாழ்க்கை நலமாக இருக்கும், வளமாக இருக்கும், நம்ம நல்லா இருப்போம். இந்த பூங்காற்று என்ற வீடியோ வந்து முதியோர்களுக்கென்றே ஆரம்பிக்கப்பட்டது. ஆகவே எல்லோரும் இதற்கு ஆதரவு கொடுங்கள். பூங்காற்று நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி.